என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். ஏனென்றால் தேவனை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு என்றும் விடுதலை, அவரது நாமம் அறிந்த எனக்கு அவரே அடைக்கலம்.
Praise
இன்றைய நற்செய்தி வாசகம் லூக்காஸ் நற்செய்தி எடுக்கப்பட்டது. அது ஜெபத்தை பற்றி அமைந்திருக்கிறது. மூன்று வாரங்களுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை இதே வாச வாசத்தை வாசி தியானித்தோம். மீண்டும் இந்த வார நாட்களிலும் தாய் திருச்சபை அதே அந்த பகுதியை வாசித்து தியானிக்க அழைக்கிறது.
Praise the Lord. Praise the
இந்த லூக்காஸ் நற்செய்தி ஒரு தனித்தன்மை வாய்ந்தது.
Praise the Lord. Praise the
அதை வந்து மகிழ்ச்சியின் நற்செய்தி என்றும் சொல்லுவார்கள்.
Praise
அது மட்டுமல்ல, ஜெபத்தின் நற்செய்தி, காஸ்பல் ஆஃப் ப்ரேயர். வேற எல்லா நற்செய்தியை விட அதிகமாக இந்த Lucas நற்செய்தியில இயேசு பலமுறை ஜெபித்தார் என்றையும் பதிவு செய்து வைத்திருக்கிறார்.
Praise the Lord. Praise
இயேசு ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுத்தந்ததையும் பதிவு செய்திருக்கிறார். எனவே அந்த ஜெபத்தினுடைய மகத்துவத்தை அவர் அறிந்து அவர் தம்முடைய நற்செய்தியிலே மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார்.
Praise Praise the Lord.
இன்றும் அதைத்தான் நாம் சிந்திக்க இருக்கிறோம்.
Praise the
எப்படி ஜெபம் நமக்கு முக்கியம், ஜெபத்தில் நாம் எப்படி உண்மையிலேயே ம எந்த மனநிலையோடு ஜெபிக்க வேண்டும், எந்த மனநிலையோடு ஜெபிக்க வேண்டும், இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும், மனம் தளராமல் ஜெபிக்க வேண்டும்.
Praise
அது மட்டுமல்ல, நிச்சயமாய் நம்முடைய ஜெபம் கேட்கப்படும். இந்த ஓமையில கூட கொஞ்சம் விசில் குறைக்கும். முக்கியமாக இந்த ஓமையில பார்த்தீங்கன்னா பெர்சிவரன்ஸ், விடாமல் தொடர்ந்து ஜெபிக்கணும், முயற்சி விடக்கூடாது.
Praise
அப்படிதை விட அதுவும் இருக்கிறது. முக்கியமாக நாம் எதை நம்பிக்கை எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது.
Praise
ரோமருக்கு திருமுகம் ஐந்து ஐந்து. இந்த ஆண்டு நாம் இந்த ஜூபிலி ஆண்டில் தான் நம்ம மையப்பொருளாக மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் கொடுத்தார். அப்போ நம்ம ஜெபம் என்னது? எதிர்நோக்கு. நம்முடைய ஜெபம் ஏமாற்றம் தராது என்பதைத்தான் அது சர்டிடியூட் ஆஃப் ப்ரேயர்.
Praise
நிச்சயமாக ப்ரேயருக்கு பதில் உண்டு. இன்னும் அந்த சிந்தனையோடு தான் இந்த முதல் பாடலில் ஒரு வரி பாடி மட்டும் ஏழாவது வசனத்தை பாடிட்டு நம்ம செய்திக்குள்ளே கடந்து செல்வோம்.
Praise the Praise the Lord.
கரங்களை தட்டி பாடுவோம்,
Praise the Lord. என்றும் Praise the Lord. என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார்.
கை தட்டி.
துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். அனைவரும் சேர்ந்து கரங்களை தட்டிக்கொண்டு
என்றும் ஆனந்தம்
என் இயேசு தருகிறார்.
என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன்.
அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன்.
தேவனை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு என்றும் விடுதலை.
தேவனை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு என்றும் விடுதலை.
அவரது நாமம் அறிந்த எனக்கு அவரே அடைக்கலம். அவரது நாமம் அறிந்த எனக்கு அவரே அடைக்கலம். கையில விடு.
அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா
ஆனந்தமே.
துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன்.
ஆமென்.
துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன்.
Praise the Lord.
Praise
Praise the Lord.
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 இயேசுவே ஆண்டவர்.
இயேசுவே ஆண்டவர்.
இயேசுவே மீட்பர்.
இயேசுவே மீட்பர்.
இயேசுவே வல்லவர்.
இயேசுவே வல்லவர்.
இயேசுவே நல்லவர்.
இயேசுவே நல்லவர்.
இயேசுவே போதுமானவர்.
இயேசுவே போதுமானவர்.
போற்றி இயேசுவே.
போற்றி இயேசுவே.
வாழ்க இயேசுவே.
வாழ்க இயேசுவே.
வெற்றி இயேசுவே.
வெற்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா.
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 கரங்களை தட்டி நாம் மூவர் தெய்வத்துக்கு நன்றி செலுத்துமா? சத்தமா தட்டுங்க பார்க்கலாம். உங்க ஜெபங்கள்லாம் ஏற்கனவே கேட்கப்பட்டு விட்டது. ஜெபங்களை சாமி பதில் கொடுத்துட்டு இருக்கார் என்றுதான் நன்றி சொல்றோம். ஓகே.
நமக்கெல்லாம் தெரியும், எல்லாருடைய வாழ்க்கையிலும் முன்னேற்றத்துக்கு சில சமயத்தை சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆணுடைய முன்னேற்றத்துக்கும் பின்னாடி ஒரு பெண் உண்டு என்று. ஆனால் நம்முடைய விவிலிய கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஆன்மீக முன்னேற்றம், எல்லா முன்னேற்றத்திற்கும் பிகைண்ட் பின்னாடி இருப்பது யாது? அவங்களுடைய ஜப வாழ்க்கை. பொது ஜபம், தனி ஜபம். எனவே நம்முடைய வாழ்க்கை திருச்சபையுடைய வரலாற்றை பார்த்தோம்னா எத்தனையோ புனிதர்கள் பார்க்குறோம். எல்லா புனிதர்களையும் இருந்த தனித்தன்மை என்ன? எல்லாரும் ஜப வீரர்களாக வீராங்கனையாக இருந்திருக்காங்க. அவங்க புனிதர்களாக மாறுவதற்கு அடிப்படையான காரணமே அவங்களுடைய ஜப வாழ்க்கை என்று பார்க்கிறோம். நம்முடைய கத்தோலிக் சபையில மட்டுமல்ல, பிற மத சபைகள், இந்து மதத்துல கூட பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஞானிகள், முனிவர்கள், மிகப்பெரிய ஆன்மீகவாதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஜபத்தை மையமாக வைத்து வாழ்க்கையை கட்டியெழுப்புகிறார்கள். அவங்களுடைய ஜபமே வாழ்வா இருந்திருக்கு. நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி பார்த்தா சொல்லுவாரு, அவரு வெளிப்படையாக சொல்றாரு, நான் எதையாவது சாதித்திருக்கிறேன் உருப்படியான்னு சொன்னா அதற்கு அடிப்படையான காரணம் என்னுடைய ஜப வாழ்க்கை தான். I am proud to say that I am a man of prayer. நான் பெருமைப்படுகிறேன், நான் ஒரு ஜப வீரன்னு சொல்றது நான் பெருமைப்படுகிறேன். நான் ஏதாவது காரியம் செஞ்சு நல்ல காரியம் செஞ்சால் அதற்கு காரணம் என்னுடைய ஜப வாழ்க்கை. அதே மாதிரி எவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலும் கூட, சவாலுக்கு மத்தியிலும் கூட, இந்த அந்நிய ஆட்சியினுடைய அடிமைத்தத்தை விடுதலை பெற நான் முயற்சி எடுக்கிற போது இந்த சவால்களுக்கு மத்தியில் நான் என்னுடைய ஆன்மா சாந்தி கொண்டிருந்தது. நான் டென்ஷன் ஆகலை, ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகலை, ரொம்ப அமைதியாக இருந்தது. அது காரணம் என்ன? அவரே சொல்றாரு, என்னுடைய இந்த ஜப வாழ்க்கை. அவரே சொல்றாரு, one can live several days without food. ஒருத்தன் சாப்பாடு இல்லாமல் கூட பல நாள் இருக்கலாம், பட் not without prayer. ஒருத்தன் பல நாட்கள் சாப்பிடாம கூட இருக்கலாம், ஆனால் அவன் உண்மையிலேயே ஜெபம் இல்லாமல், ஜெப வாழ்க்கை இல்லாமல் அவன் வாழ முடியாது. யார் சொல்றது? நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி என்று பார்க்கிறோம். இப்படி நிறைய பேர் பார்க்கிற போது அவங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றிக்கு காரணம் அவங்களுடைய ஜெப வாழ்க்கை. ஆனால் ஜெப வாழ்க்கை வந்து அவ்வளோ எளிதானதல்ல. நாம் கேட்கறது கிடைச்சா நம்ம ஜெபிப்போம், எல்லாம் சுமூகமாக போனால் நம்ம ஜெபிப்போம். எந்த சங்கடங்கள் கொஞ்சம் சலசலப்பு ஏற்பட்டால், அல்லது சில சமயத்தில் நம்முடைய ஜெபம் ஏதோ கேட்கப்படாத மாதிரி இருந்தாக்கா நம்ம ஜெபத்தில் தோல்வி ஏற்படும். நம்ம ஜெபத்தில் எல்லாம் சுமூகமாக இருக்கணும், எல்லாம் அப்படியே போயிட்டு இருந்தால் ஓகே, காட் is good, கடவுள் நல்லவர், அவர் வல்லவர், அவர் இரக்கமிக்கவர். ஆனால் நமக்கு எல்லா சவால் வந்தால் என்ன பண்ணுறோம்? மிக எளிதாக ஜெப வாழ்க்கையை விட்டு விடுகிறோம். இப்படி பல புனிதர்கள் கூட பல வகையான துன்பத்துக்கு உள்ளாகின்றன பார்க்கிறோம். பல துன்பத்திற்கு மட்டுமல்ல, நம்முடைய இயேசபை உருவாக்கின புனித இக்னேசியஸ் லயோலா பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஃபெய்த் கிரைசிஸ், ஒரு விசுவாச போராட்டம் வந்தது. எந்த அளவுக்குன்னா அவரே தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைச்ச அன்னைக்கு அவர் மிகப்பெரிய புனிதராக கருதப்படுறாரு. அவருக்கே தற்கொலை பண்ணிக்கலாம், அவர் நெருக்கடி, அந்த துன்பம், சவால்கள், அப்பேற்பட்ட ஜெப வீரர். அவர் தான் சொன்னாரு, அந்த கடவுளை எல்லாத்துலையும் பார்க்குறேன். இந்த nature, the nature is a sanctuary of God's presence. இயற்கை கடவுளுடைய உரை உறைவிடம் என்று அவர் தான் சொன்னார். அப்பேற்பட்டவர் எங்கேயும் கடவுளை காண்ற சொன்னவருக்கு அப்பேற்பட்ட மனப்போராட்டம் எந்த அளவுக்கு தற்கொலை எண்ணமே வந்ததுன்னு பார்க்கிறோம். இப்படி புனிதர்களுக்கே பார்க்கிறோம். எதற்காக சொல்றதுன்னு சொன்னா, நம்மளுக்கும் மிக எளிதாக நாம ஜெபம், நாமளே கடவுள்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருப்போம், வாக்குறுதி கொடுப்போம். அதிகாலை நாலு மணிக்கு வந்து ஜெபிக்கிறேன், மூணு மணிக்கு ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்போம். இல்லை ஒன்பது நாளைக்கு ஜெபிக்கிறேன், மூன்று வாரத்துக்கு ஜெபிக்கிறேன்னு சொல்லியிருப்போம். மிக எளிதாக சீக்கிரமா நம்ம அதை தண்ணியில் எழுத மாதிரி நம்முடைய ப்ராமிஸை விட்டு விடுகிறோம். காரணம் நம்முடைய சவால்கள். அப்படின்னு அர்த்தம்? சில சமயத்துல சாத்தானும் சோதிப்பான், குட்டி சாத்தான் எட்டி பார்ப்பான். ஏன்னா நம்ம யார்கிட்ட கடவுள்கிட்ட நெருக்கமாக வரமோ அவளுக்கு துன்பத்தை கொடுப்பான். ஜான் மரியானுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். அவர் மிகப்பெரிய புனிதர். எவ்வளோ தவம் செஞ்சார், பல மணி நேரம் ஜெபம் செய்வார், பல மணி நேரம் நற்கருணைக்கு முன்னாடி உட்கார்ந்தார். ஆனால் அவனுக்கு சாத்தான் விடவில்லை, பல வகையான சோதனை கொடுத்தான். அது ஒரு சோதனைனா, ஒரு வாலிப பெண், நடுவயது பெண், அவள் அவ ஆலோசனைக்கு வருவார், ஜெபத்துக்கு வருவாங்க. மரியானி ஜான் மரியானிகிட்ட அவர் ஆலோசனை கொடுத்து ஜெபித்து அனுப்புவார். அவள் திடீர்னு அவனா அவ கர்ப்பிணி ஆகிறார், ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறார். உடனே ஊரே என்ன சொல்லுச்சு, சாத்தானுடைய வேலை, அவள் இந்த புனிதர் ஜான் மரிய விஞ்ஞானித்தான் கற்பம் தரித்திருக்கிறாள், எனவே அவர்கிட்ட போய் எல்லாம் பாவசனம் செய்யறீங்க, பதினெட்டு மணி நேரம் அவர் பாசனம் கேட்கிறாரு, அவர் ஒரு போலி. சாத்தான் தூண்டி விட்டான். யாருக்கு? ஜான் மரிய வியானிக்கு. அப்பேற்பட்ட ஜெப வீரருக்கு இப்பேற்பட்ட அவமானம், அந்த அவசங்கை, கேவலம், தலைகுனிவு, அந்த பொன் கற்பனையானது கற்பம் பற்றியது குழந்தை இவருடைய குழந்தை என்று அவரை பற்றி எள்ளி நகையார்கள். எதுக்கு சொல்றேன்னா, இப்படி பல புனிதருடைய வாழ்க்கையிலே பார்க்கிற போது இப்படி சாத்தானுடைய சூழ்ச்சியினால இந்த ஜெபத்தை யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு பல வகையான தொந்தரவை கொடுப்பான். நேரடியாக மந்த தொந்தரவு கொடுப்பான், மறைமுகமாக தொந்தரவு கொடுப்பான். ஜான் மரிவாடி தூங்குகிற போது தூங்க விட மாட்டானாம். எப்படி அவன் பண்ணுவான்? ஓட்டு மேல கல்லை போடுவான், வெடி வெடியே ஓட்டு போடுவான், அவர் படுக்கிற படுக்கையே எரி விட்டுருவானாம். இப்படிலாம் சாத்தான் தொந்தரவு பண்ணாலும், ஆனால் எப்படி எல்லா மீண்டும் அந்த ஜெபத்தாலும் தபத்தாலும் தான் அவர் வெற்றி கொண்டார், அவர் தோல்வி அடையவில்லை என்று பார்க்கிறோம். ஏன்னா இப்படி நம்முடைய வாழ்க்கையில, புனித வாழ்க்கையில பார்க்கிற போது அவர்களுக்கும் மனத்தளர்ச்சி வந்தது ஜெபத்துல. ஆனால் அவர் மீண்டும் எந்திரித்தார்கள், அப்படியே விட்டு விடவில்லை. நாம் நம்முடைய மனித பலவீனம்னா, நாம கேட்டது கிடைச்சா ஓகே, நமக்கே தெரியும் நம்முடைய பங்குல எத்தனை பேர் ஆ எல்லாத்துக்கும் கோயிலுக்கு போனேன், குழந்தை வர வேணும் குழந்தை வரணும், பத்து வருஷமா வேணும்னா கிடைக்கல. எனவே மிக எளிதாக என்ன பண்றாங்க, கோயிலுக்கே வருவது கிடையாது. நம்முடைய பங்குல மிகவும் ஆக்டிவா இருந்தவங்க, மற்ற பங்குல சேருங்க, ரொம்ப ஆக்டிவா இருந்தவங்க, ரொம்ப முன்னெடுத்து செஞ்சவங்க இன்றைக்கு தலையை காப்பதில்லை. ஏன்னா நான் எத்தனை வருஷமா வேணா என் ஜெபத்தை கேட்கல, மாதா வழியா ஜெபம் செஞ்சா கிடைக்கல. மிக எளிதாக நாம் மனத்தளர்ச்சிக்கு டிஸ்கரேஜ்மெண்ட். அதான் ஃபாதர் லெக்ரான் சொல்லுவார், எங்களுடைய ஸ்கிரிப்சர் ஸ்காலர், இன்றைக்கு உயிரோட நூறு வயசு. அவர் என்ன சொல்லுவார், சோதனைக்கெல்லாம் மிகப்பெரிய சோதனை, mother of all the temptation, சோதனைகளுக்கே தாய் யார் தெரியுமா?
டிஸ்கரேஜ்மெண்ட், மனத்தளர்ச்சி, மன விரக்தி, மன சோர்வு, அவிசுவாசம், அவநம்பிக்கை, டிஸ்கரேஜ்மெண்ட். எனவே ஜெபத்துல தளர்ச்சி இருக்குது, டிஸ்கரேஜ்மெண்ட் தான். நான் ஜெபிச்சு என்ன கிடைஞ்சது? அப்புறம் இன்னொரு கேட்போம், சாமிக்கு எல்லாம் தெரியும் தானே, அவர் நல்லவர் தானே, அவர் இரக்கமிக்கவர் தானே, என் ஜெபம் என்னுடைய தேவை அவருக்கு தெரியாதா, எவ்வளவு நாளா ஜெபிக்கிறது என்று நம்ம மிக எளிதாக என்ன பண்றோம், இப்படி கேட்டு கேட்டு விரக்திக்குள்ளாகிறோம். அது சாத்தான் அப்படி நமக்கு அவநம்பிக்கையும் அவிசுவாசத்தையும் உருவாக்குவான். இது புனிதர்களுக்கு வந்து எனக்கு வரலாம், உங்களுக்கு வரலாம். இருந்தாலும் இன்றைய வாசகம் என்ன சொல்லுகிறது, இந்த விதவை பெண்ணை போல நாம எப்படி ஜெபிக்கணும். அவள் விதவை, யூத மதத்துல விதவை என்றால் அவள் ஒன்றுக்கும் உதவாதவள், அவளுக்கு எங்கேயுமே சப்போர்ட் கிடையாது. அவனுடைய குடும்ப உறுப்பினர், ஏன்னா அவள் நிராகதியாய் விடப்பட்டவள், ஒரு அனாதையை விடப்பட்டவள். அந்த யூத சமுதாயத்தில் விதவை கைம்பெண் என்றாலே எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்காது, எந்த ஒரு ஆதரவும் கிடைக்காது, குடும்ப உறவுகளை கூட ஒதுக்கி வச்சிருவாங்க. அவள் நிராகதியா இருந்தால், ஒன்றும் இல்லாமல் இருந்தால், எனவே அவளுக்கு நீதி தேவைப்படுது. எனவே அவர் போய் அந்த இயேசுசாமியுடைய உதவியில பா பூமியில பார்க்குறோம். அங்கே போய் அந்த ஜட்ஜி பற்றி என்ன சொல்றாரு பாருங்க சாமி. ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களை மதிப்பில்லை. கடவுளுக்கும் பயப்பட மாட்டான், யாருக்கும் பயப்பட மாட்டான். அப்ப இந்த பொம்பளை யாரு? இது ஒண்ணும் இல்லாதவன். எனவே அவள் ஒரு பவர் இல்லாதவன், அதிகாரம் இல்லாதவன், வக்கற்றவன், வகையற்றவன். இவளுக்கு போய் எதுக்கு நீதி வழங்கணும்? அவளுக்கு பணம் கொடுப்பதற்கும் பிரைப் கொடுப்பதற்கும் அவளுக்கு காசு கிடையாது. ஏன்னா இவளுக்கு போய் எதுக்கு நீதி வழங்கணும்? எனவே அவன் கண்டும் காணாமல் இருந்தான், நீதி வழங்காமல் இருந்தான். ஆனால் இந்த பெண் வித்தியாசமானவர். அதான் இயேசுசாமி அவளை முன்னுதாரணமாக காக்கிறான். ஆனால் விடாம அவர் நச்சரித்தால், தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தா, அவன் நீதிக்கு தலைவணங்கல, உண்மைக்கு தலைவணங்கல, ஏழைக்கு இரக்கம் காட்டமுல்ல, இந்த தொந்தரவு பொறிக்கப்படியாம நச்சரிக்கப்படியாம போய் அவன் நீதி வழங்கினான். அப்படின்னா நம்ம சாமி அப்படி நச்சரிக்கை தான் கொடுப்பாரா? நம்ம போய் தொந்தரவு பண்ண தான் கொடுப்பாரா? இல்லை. இந்த பேரபிள், இந்த ஊமை என்ன சொல்றதுன்னா, பேரபிள், இந்த பேரபிள் பை கான்ட்ராஸ்ட். அப்படின்னா இதை பாடம் என்ன கற்றுக்கணும்? எதிர்மறையான பாடம். என்ன எதிர்மறையான பாடம்? இப்படி ஒரு அநியாயமாவன், கடவுள் பக்தி இல்லாதவன், கடவுள் தெய்வம் இல்லாதவன், மனித நியாயம் இல்லாதவன், நீதிக்கு தலைவணங்காதவன், மிகவும் மோசமானவன், அவன் மிக ரோ ரோகா இருக்கலாம். அப்பேற்பட்டவனே இந்த அவன் என்ன பண்ண கடைசியா நீதி வழங்கலன்னா, நம்முடைய அன்பே உருவான கடவுள், இரக்கமிக்க கடவுள், நம் மீது அளவற்ற ஆசை கொண்டிருக்கிற கடவுள், நம்முடைய கடவுள் நமக்கு நீதி வழங்காமல் போப்பாரோ போவாரோ, நம்முடைய ஜெபத்துக்கு பதிலை கொடுப்பாரோ? அதான் லூக்காஸ் சர்ச்சில் பார்க்குறோம். லூக்காஸ் பதி பதினொன்று பதிமூன்றுல உங்களை உங்களை அதாவது ஏசாமி சொல்றாரு, அதே பார்க்குறோம். உங்களுடைய பெற்றோராய் நீங்கள் உங்களுடைய பிள்ளைங்க யாராவது மீன் கேட்டால் யாராவது பாம்பு கொடுப்பீங்களா? முட்டை கேட்டால் தேலை கொடுப்பீங்களா? தீயோர்களாகி நீங்களே உங்க பிள்ளைங்க நல்லதான் கொடுப்பாரு. நம்முடைய தெய்வம் அப்படியே அன்பே உருவானவர், இரக்கமிக்கவர். அவர் தூயாவை கொடுப்பது எத்தனை உறுதி, மிகப்பெரிய கொடையாகிய தூயாவை கொடுப்பது எந்த உறுதி. அப்ப இந்த உவமையில முக்கியமா என்ன சொல்லப்படுகிறது? எதிர்மறையா பார்க்கணும். கற்றுக்கொண்ட வேண்டிய பாடம் அவனை மாதிரி அந்த பொம்மனை மாதிரி தட்டிக்கிட்டு இருந்தா அப்படி நச்சரிக்கத்தான் கடவுள் கொடுப்பார்ல. அவனே நீதி கொடுத்தானா, அவனே பதில் கொடுத்தா என்றால் ஒரு ஏழை கைம்பெண்ணுக்கு நம்முடைய கடவுள் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்காம இருப்பாரோ? நம்மை கண்டு காணாம இருப்பாரோ? இன்டிஃபரண்டா இருப்பாரோ? இக்னோர் பண்ணுவாரா? புறம் தள்ளுவாரா? இல்ல. எத்தனை முறை பார்க்கிறோம், ஏசாமி இந்த மக்கள் மீது மனம் இருங்குகிறேன். My heart is moved with compassionate love. என்னுடைய மனம் உருகிறது, என்னுடைய உள்ளம் உருகுது. ஏழை மக்கள், எளிய மக்கள், உடைக்கப்பட்ட மக்கள், நசுக்கப்பட்ட மக்கள், விளிம்பில் இருக்கிற சமுதாயத்தில் இருக்கிற மக்கள் மீது உள்ளம் உருகினார். அவர் அவருடைய உள்ளம் உருகியது. அப்பேற்பட்டது அவர் தந்தையுடைய அந்த அன்பை உரு உருக்கத்தையும் உணர்ந்தவர் நம்முடைய தந்தையை இப்படி கண்டும் காணாமல் பார்ப்பாரோ? எனவே நம்முடைய ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் உண்டு. ஆனால் God has his own time. அவருக்கு ஒரு டைம் இருக்குது. எப்ப கொடுக்கணுமோ அப்பதான் கொடுப்பாரு. நீ கேட்குற மாதிரி எல்லாம் அதிரடியா நடக்காது. அவருக்கு டைம் உண்டு. நம்ம கேட்கறது சரியானதா இருக்கணும். நம்ம கேட்கறது நமக்கு நிரந்தரமா நமக்கு நிறைவேற்றுறதா இருக்கணும். அவருக்கு தெரியும், இப்ப கொடுத்தா இந்த பையன் இந்த பல்ல வீணா போயிடும். எனவே அவர் டிலே பண்ணுவார். லேட்டாக கொடுத்தாலும் அவர் லேட்டஸ்டா நமக்கு தேவையானதை கொடுப்பார். அப்ப இந்த உவமை என்ன சொல்லுகிறது? நாம மனம் தளராமல் ஜெபிக்கணும், இடைவிடாமல் ஜெபிக்கணும். எப்பனா ஜெபிக்கணும்? எல்லா சமயத்திலும் ஜெபிக்கணும். அப்ப ஜெபம் அவருக்கு தேவையா? ஜெபம் அவருக்கு தேவையில்லை. ஜெபத்தினால அவரை மாற்ற முடியாது, நாம தான் மாற்றிக்கொள்வோம். அவருடைய திட்டத்துக்கு நாம திட்டத்தை விட்டு கொடுப்போம். நாம என்ன நிறையா பண்ண பண்ணுவோம், நாம் ப்ளூ பிரிண்ட் போட்டுட்டு ஆண்டவரே இதை நிறைவேற்றணும், நாம டிக்டேட் பண்ணுவோம். அதான் இன்னொரு விவிலியர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஓமையை வேற மாதிரி பார்க்கலாம். யா எப்படி நான் பார்க்கலாம்? நாம தான் அந்த ஜட்ஜான், அந்த நீதிபதி இருக்கானே, மனித நியாயமும் கிடையாது, தெய்வமும் இல்லாத நீதிபதி யாரு? நானும் நீங்களும் தான். அந்த விதவை கைம்பெண் யாரு? கடவுள் தான் அந்த விதவையாம். அவர் தான் என்ன பண்றாராம்? நச்சரிச்சுட்டே இருக்காராம் நம்மளை. நீ நன்மையை செய், நீ உண்மைக்கு பேசு, தலைவணங்கு, நீதிக்கு தலைவணங்கு, ஏழை மீது இரக்கம் காட்டு, அன்பு காட்டு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீ அன்பு காட்டுன்னு யார் சொல்றாரு? சாமி நம்ம நச்சரிக்கிறாராம். எப்படி இந்த விதவை பெண் கைம்பெண் போய் தட்டிக்கிட்டே இருந்தாலோ அவன் தொந்தரவு பண்ணாரோ, அப்படி கடவுள் நம்மை தொந்தரவு பண்ணிட்டு இருக்காராம். நாம தான் அவனை பாரி ஜட்ஜா இருக்கிறோம். எப்படி ஏற்பட்ட ஜட்ஜு? கடவுள் பகையமும் கிடையாது, தெய்வ பயமும் கிடையாது, மனித நியாயமும் கிடையாது, இரக்கம் கிடையாது. அன் நம்ம செல்பிஷ்னஸ் எல்லாமே கொஞ்சம் கூட நம்ம தாராள குணம் கிடையாது. நான் வாழ்ந்தா போதும், நான் நல்லா இருந்தா போதும், எவன் எப்படி போட்டா என்ன என்று நான் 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 என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா கடவுள் அந்த விதவை பண்ண போல நம்ம கிட்ட பெக்கிங், நம்ம கிட்ட அவரு பிச்சை கேட்கிறாரு. எதை பிச்சை கேட்கிறாரு? நான் வாழ்ந்தது போல நீ வாழுப்பா, என்னுடைய உருவிலும் சாயல உன்னை படைத்தேன், என்னுடைய உண்மையான பண்பு என்ன? நன்மைத்தனம். அந்த நன்மைத்தனத்தை உனக்கு கொடுத்துருக்கிற. ஏன் நீ நன்மை செய்ய வாய்ப்புன்னு நன்மை செய்ய மாட்டேங்கிற? ஏன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டேங்கிற? ஏன் உதவி செய்த வாய்ப்பு இருந்து வசதி இருந்து செய்ய மாட்டேங்கிற? எப்படியா செய்ப்பா, உனக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்குது. அன்புக்காக ஏங்குற உள்ளங்களுக்கு நீ அன்பை கொடுத்து நீ அருமருந்தை தரலாமே. எனவே அவர் தொடர்ந்து நச்சரிக்கிறார். நம்ம நல்லவங்களா வாழ்ந்தவர்களும், நம்ம அன்பு காட்டுறவர்களும், இரக்கம் காட்டுறவர்களும், அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்யவர்கள் அவர் விடுவது கிடையாது. எப்படியாவது என் மகன் மகள் நன்மையை செய்வா என்று அவர் நம்பிக்கை கொள்கிறாராம். அவர் எதிர்நோக்கி ஏமாற்றம் தராதுன்னு அவர் நம் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார். என் மகன் மகள் நான் என்னால் படைக்கப்பட்டவள், நிச்சயமாய் படைக்கப்பட்டவன், என்னை போல அவன் வாழ்வான், என்னை பிரதிபலிப்பான், என்னுடைய தன்மையை பிரதிபலிப்பான், என்னுடைய உருவிலும் சாயலும் படைக்கப்பட்டேன், என்னுடைய தன்மையை பெற்றவுடன் he is a God like, அவன் ஒரு தெய்வீக தன்மையானவன். என்னை ஜெபம் என்ன பண்ணுது? நம்மை தெய்வங்களாக மாற்றுகிறது, தெய்வீக தன்மை தருகிறது, நம்மை புனிதப்படுத்துகிறது. என்ன புனிதம்? இரக்கம். அந்த இரக்கம் தான் மிகப்பெரிய புனித பண்பு. இரக்கத்தை சொரிகிறது. ராமலிங்க அடிகளார் சொன்னதை சொல்லுவேன், வாடி பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஒரு ஒரு பயிர் வாடினாலே அவர் வாடினாராம் ராமலிங்க அடிகளார். அப்படி உள்ள உருகுமா? எது செடி? நமக்கு எனக்கும் அப்படிதான், செடி வாடிச்சுன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும். விலைக்கு வாங்கி தான் தண்ணி ஊற்றினேன் கொஞ்ச நாள், வாரத்துக்கு பத்தாயிரம் தண்ணி ஊற்றினேன் ஏன் வாங்கி இந்த செடியை காப்பாற்றுறதுக்காக. அப்படி நாம் இந்த ஒரு இயற்கைக்காக நாம் வாடுகிற போது, ஒரு மனிதன் வாடுகிற போது, ஒரு மனிதன் கண் சொரிகிற போது, அவன் அபலச்சத்தை ஏற்படுத்தும் போது, அவன் அழுகிற போது, புலகிற போது நம்முடைய உள்ளம் உடைகிறதா, உள்ளம் உருகுகிறதா? அப்ப சாமி என்ன சொல்றாரு? அப்படி உடையிற வரல நான் விடமாட்டேன், நான் தட்டிக்கிட்டு தான் இருப்பேன், உன்னை மாற்ற விட விட மாட்டேன் என்று அவர் தொடர்ந்து அவர் விடாமல் இடைவிடாமல் நம்மை தட்டி கொண்டே இருக்கிறார். அது அந்த உண்மையுடைய உன்னதமான பண்பு பார்க்கிறோம். இனிமே அந்த அந்த ஜெபம் கடவுளை மாற்றாது, கடவுள் நம்மை மாற்றும். கடவுளுடைய திட்டத்திற்கு நம்முடைய திட்டத்தை விட்டு கொடுப்போம், கடவுளுடைய விருப்பத்திற்கு நம்முடைய விருப்பத்தை கொண்டு கொடுப்போம். எனவே ஜெபம் அவருக்கு தேவை, ஜெபம் எனக்கும் உனக்கும் தான் தேவை. எனவே நம்ம தொடர்ந்து நம்ம ஜெபிக்க வேண்டியதுக்காக, ஆண்டவரே இந்த ஜெப தாகத்தை தாரும், ஜெப ஆவியை தாரும். நான் பல முறை சொல்லிருக்கிறேன், திருப்பாடலை பார்க்குறோம், நிறைய திருப்பாடலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்றாவது திருப்பாடல், தலைமா நீரோடையை ஆர்வமுடன் தேடுவது போல இறைவா என் உள்ளம் உமக்காக ஏங்கி தவிக்கிறது. அறுபத்தி மூன்றாவது திருப்பாடல், தேவனே என் தேவா உம்மை நோக்கினேன், நீர் இல்லா நிலம் போல உம்மை பார்க்கிறேன், ஒவ்வொரு நாளும் பிரசனம் ஓடி வருகிறேன், இந்த உலகத்தை மறக்கிறேன். எனவே ஜெபம் என்ன பண்ணுது? என்ன மாற்றுது. அதுக்கு என்ன பவர் இருக்குது?
டிரான்ஸ்ஃபார்மேஷன் பவர், நம்மளை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுது, நம்மை புனிதப்படுத்துது, நம்மை உருவாக்குறது, நம்மை தூய்மைப்படுத்துது. எது? ஜபம். அது மட்டுமல்ல, தொடர்ந்து அவரோடு இணைத்து வைக்க தான் நம்ம த- பாட்டை என்றும் ஆனந்த பாட்டில் பார்த்தோம். அதில் என்ன பா ஏழாவது அடியை பார்த்தோம். ஓகே, அதில் பாருங்க, தேவனை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு என்றும் விடுதலை, அவர் நாம் அறிந்த எனக்கு அவரே அடைக்கலம். இதான் பவுலடியார் சொல்வார். பல இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படி ஜெபிக்கிற போது என்ன நடக்குது என்பதை ஒரே ஒரு இறைவார்த்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். அவர் என்ன சொல்கிறார்? கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று. அவரே தான் இத்துணை கொடிய சாவிலிருந்து எங்களை விடுவித்தார், இன்னும் எங்களை விடுவிப்பார். நீங்களும் உங்கள் மன்றாட்டு மூலமாக எங்களுக்கு உதவினால் இனிமேலும் எங்களை விடுவிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். எனவே இந்த பவுலடியார் என்ன சொல்றாருனாக்கா, நாம தொடர்ந்து இப்ப விடுவிச்சிட்டாரு, இன்னும் முழுமையா எனக்கு விடுதலை கொடுக்கணும்னா நான் மட்டும் ஜெபிச்சா போதாது, நீங்க எங்களுக்காக ஜெபிங்க. அப்ப குருக்களுக்கு நீங்க ஜெபிங்க, பொதுப்பணியில் இருக்கிறவங்களுக்கு நீங்க ஜெபிங்க, அருங்கொடை தலைவர்களுக்கு நீங்க ஜெபிங்க, அன்பிய தலைவர்களுக்கு நீங்க ஜெபிங்க. எனவே இந்த கூட்டு ஜெபத்திற்கு முக்கியத்துவம் உண்டு. எனவே ஜெபம் என்பது எதை மாற்றுகிறது? நம்மை மாற்றுகிறது, நம்முடைய சமுதாயத்தை மாற்றுகிறது, இறைவனுடைய திட்டத்துக்கு நம்மை விட்டு கொடுக்கிறது. இதான் பவுலடியார் திரும்ப திரும்ப சொல்வார், எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபிங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல்லுங்கள் என்று சொல்கிறார். எனவே நம்முடைய உள்ளம் அவருக்காகத்தான் ஏங்கி தவிக்கிறது. அதான் புனித அகஸ்தியர் சொன்னார், இறைவா என்னுடைய உள்ளம் என்னது அமைதி கொள்வதே இல்லை, என்றைக்கு உங்ககிட்ட வந்து உன் பாத்திரம் அமருதோ அன்றைக்கு தான் என்னுடைய அமைதி, என்னுடைய உள்ளம் அமைதி கொள்ளும். My heart is restless until unless it rest in you. என்னுடைய இதயம் உம்முடைய பாத்திற்கு வந்தால் தான் நிம்மதி கொள்ளும். எனவே அந்த ஜப வாழ்க்கை என்ன பண்ணுது? காந்தின்னு சொன்னார் இல்லைங்களா, எனக்கு அமைதியை கொடுத்தது, சாந்தியை கொடுத்தது, சரியான முடிவை எனக்கு கொடுக்க ஒரு என்லைட்மெண்ட், ஒரு வெளிச்சத்தை கொடுத்தது, எனக்கு மனசோர்வை அகற்றியது, புதிய தெம்பை கொடுத்தது, புதிய உத்வேகத்தை கொடுத்தது, புதிய ஆர்வத்தை கொடுத்தது. நான் ஒரு நாளும் சோர்ந்து போகாம இல்லை, ஒரு நாளும் விரக்திக்குள்ளாகல, ஒரு நாளும் நான் டென்ஷன் ஆகல, ஒரு நாளும் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகல. யார் சொல்றாரு? மகாத்மா காந்தி, நம்முடைய தேசப்பிதா பார்க்கிறோம். அவர் கத்தோலிக்க கிறிஸ்தவ கத்தோலிக்க கிறிஸ்தவராக ஆசைப்பட்டாரு. சில காரணங்களால அது பிரிஞ்சு போயிட்டார் தெரியும் உங்களுக்கு. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் எழுந்து நின்று தேவனே என் தேவா உம்மை நோக்கினேன், நீரில்லா நிலம் போல உம்மை பார்க்கிறேன் என்ற திருப்பாடலை பாடி நாம் அடுத்தது காணிக்கைக்கு கடந்து செல்வோம். தேவனே என் தேவா உம்மை தேவனே என் தேவா உம்மை நோக்கினேன், நீரில்லா நீலம் போல உம்மை பார்க்கிறேன். மீண்டும் தேவனே என் தேவா உம்மை நோக்கினேன். நீரில்லா நிலம் போல உம்மை பார்க்கிறேன். ஒவ்வொரு நாளும் உம் பிரசன்னம் ஓடி வருகிறேன். ஒவ்வொரு நாளும் உம் பிரசன்னம் ஓடி வருகிறேன். உம் வல்லமை மகிமை கண்டு, உம் வல்லமை மகிமை கண்டு உலகை மறக்கிறேன், இந்த உலகை மறக்கிறேன். தேவனே என் தேவா உம்மை நோக்கினேன். நீரில்லா நீலம் போல உம்மை பார்க்கின்றேன். ஒப்புக் கொடுக்கிறேன் சாமி. இன்னுமா இந்த பிள்ளையுடைய ஜப தாகத்தை ஆழப்படுத்தும், அதிகப்படுத்தும். ஜப ஆவி இந்த பிள்ளைகள் அன்பாய் ஊற்றும் சாமி. ஜபமே ஜெயம், ஜெபத்தினால் எல்லாம் கூடும் என்ற ஆண்டவரே நான் பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை இன்னும் உறுதிப்படுத்தும் சாமி. ஆண்டவரே, தூய ஆவி இல்லாமல் நாங்கள் ஜெபிக்க முடியாது. தூய ஆவியுடைய துணை இல்லாமல் நாங்கள் பராக்கு இடம் கொடுக்காமல் ஜெபிக்க முடியாது. அந்த ஆவியை தாரும் இயேசு ஆண்டவரே, நீரே சொன்னீங்க, உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும். தூயோளாய் நீங்களே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்மையை கொடுக்க நீங்கள் தீர்க்குமன முடிவு எடுத்தால் அன்பே உருவான தந்தையாகிறவன் உங்களுக்கு தூய ஆவியை கொடுப்பது எத்தனை உறுதி என்று சொல்லி நீரே சொன்னீர் சாமி. அதே தூய ஆவியை இந்த மக்கள் மீது நீர் ஊற்றி நிரப்புவீராக. அவர்தான் கொடைகளுக்கெல்லாம் கொடை. அவர் மிகப்பெரிய கொடை, எல்லா கொடைகளுக்கும் சொந்தக்காரர். இந்த கொடையை இந்த பிள்ளைகளுக்காய் நீர் ஊற்றுவீராக. Come Holy Spirit, come Holy Spirit. ஆவியானவரே வாரும், வந்து இந்த பிள்ளைகளை ஆட்கொள்ளும். உச்சந்தலையின் உள்ளங்காலுடைய அபிஷேகத்தை நிரப்பும், உடைய புது படைப்பாக மாற்றும். மனக்காயங்களை, மனக்கேரல்களை, ஆழ்மன காயங்களை, ஊமை காயங்களை குணப்படுத்தும். இந்த ஊமை காயங்கள் இந்த பிள்ளைகள் வாழ்க்கையை குதூகலத்தோடு கொண்டாட விடாமல் தடை போடுகிறது. அந்த ஆழ்மன வலிகள் இந்த பிள்ளைகளை திக்குமுக்காட செய்கிறது. ஆவியானவரே, நீ உள்ளத்தை ஊடுருவி பார்ப்ப இந்த பிள்ளையுடைய உள்ள காயங்களை, மனக்காயங்களை குணப்படுத்தும், மனக்காயங்களை குணப்படுத்தும்.